ரெண்டாவது ஆபரேஷன் காட்ஸ் ஆபரேஷன். அதாவது ஜெருசலேம் தேவாலயத்தில் கட்டியிருந்த அந்த முதல் தேவாலயமானது பலிகள் நிறைந்ததாக மாறியது. இந்த சாலமன் காலத்திலே சாலமன் மாறி போகிறத நீங்க பார்க்க முடியும். கானானியர்கள் வணங்கின கானானியர்கள், மோவாபியர்கள் எல்லாரும் வணங்குற அந்த தெய்வங்களுடைய சிலைகள் உள்ள வந்துச்சு. உள்ள வந்ததுனால கர்த்தர் அந்த தேவாலயம் இனிமே வேண்டான்னு அவர் ஆண்டவர் ஆண்டவர் வந்து முடிவு பண்ணிட்டார். அந்த தேவாலயத்தை இடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அவர் வந்து முடிவு பண்ணிட்டார். தேவாலயத்தை இடிக்க வேண்டும் என்று சொல்லி முடிவு பண்ண பண்ணினால்தான் ராஜாக்களுடைய காலம் நிறை ராஜாக்களுடைய காலத்தையும் நிறைவடைய பண்ண வேண்டும், தேவாலயத்தை தேவாலயத்தையும் என்ன செய்ய வேண்டும், இடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் முடிவு பண்ணினபடினாலே நேபுகாத்நேச்சரை கர்த்தர் பாபிலோனிலிருந்து வரப்பண்ணி நேபுகாத்நேச்சரை வைத்து தேவாலயத்தை இடிக்க வைக்கிறார். பாருங்க, அதுதான் நாம் இங்கே பார்க்கிறோம். பொன் அந்த ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி நாலு பதிமூன்று, இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தில் உண்டாயிருந்த பொன் பணிமுட்டுகளை எல்லாம் கர்த்தர் சொல்லியிருந்தபடியே உடைத்து போட்டு அப்படின்னு இருக்குது. ஸோ அப்படி நேபுகாத்நேச்சரை கர்த்தர் ஒரு டூல், ஒரு கருவியாக கர்த்தர் அங்கே பயன்படுத்துகிறார். இருபத்தஞ்சு ஒன்பதுல என்ன காண்கிறோம் என்று சொன்னால், கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜாவின் அரண்மனையும், பார்த்தீங்களா, ஆலயம், அரண்மனை, அப்புறம் எருசலேமின் சகல கட்டிடங்களை, எருசலேமில் இருந்த சகல கட்டிடங்கள், பெரிய வீடுகள். அப்ப ராஜாவினுடைய அரண்மனை, எருசலேமின் சகல கட்டடங்கள், பெரிய வீடுகள் எல்லாவற்றையும் அக்கினியால் சுட்டரித்தார் அப்படின்னு இருக்கு. பார்த்தீங்களா? அப்ப தேவன் கைவிட்டால் எருசலேம் என்ன கதி, தேவாலயம் என்ன கதி, யூதர்கள் என்ன கதி என்கிறது நீங்க இங்க பார்க்கலாம். அப்ப இப்படி இந்த விஷயம் நடந்து என்ன பண்றாரு, நேபுகாத்நேச்சரை வச்சு ஆண்டவர் என்ன பண்றாரு, எழுபது வருடம் இனிமே இவங்க அங்க அடிமையா இருக்கணும், பாபிலோனுக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பிடிச்சிட்டு போறாரு. இது நமக்கு தெரியும், ஏற்கனவே நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். எல்லாரையும் பிடிச்சிட்டு அங்கே போறாரா? அங்கே பிடிச்சிட்டு போன உடனே எழுபது வருஷம் முடியும் போது கர்த்தர் அங்கே என்ன பண்றாரு, பாபிலோனிய பேரரசை என்ன பண்றாரு, வீழ்ச்சி அடை பண்றார் பண்ணுகிறார். எழுபது வருஷம் முடிஞ்சோடனே பாபிலோனிய பேரரசு வீழ்ச்சி அடைகிறது. பாபிலோனிய பேரரசு வீழ்ச்சி அடைந்த உடனே அங்கே அடுத்து பாபிலோனு பாபிலோனுக்கு அடுத்தாப்புல இன்னொரு பேரரசு வரணும், பெர்ஷிய பேரரசு. பெர்சிய பேரரசு என்ன செய்தது, எழுந்தது. பெர்சிய பேரரசுடைய முதல் அரசனாக கோரஸ் என்கிற அந்த சைரஸ், கோரஸ் என்று தமிழ், கோரஸ் என்பது தமிழ், சைரஸ் ஆங்கிலம். சைரஸ் வந்து ராஜாவாக வர்றார். பாருங்க, இந்த அந்த ராஜாவை வைத்து என்ன பண்றாரு, இந்த இஸ்ரேல் மக்களை என்ன பண்றாரு, ரிட்டர்ன் வர வைக்கிறார் பாருங்க. அதுதான் சரித்திரத்துல பயங்கரமான ஒரு விஷயம். இது வந்து கிமு ஐநூற்றி நாற்பத்தி ஐந்துல நடக்கிறது. கிமு ஐநூற்றி நாற்பத்தி ஐந்துல அது நடக்குது பாருங்க. தண்டனை நிறைவேற்றுவதற்கு ஒரு அரசு, ஒரு ராஜா நேபுகாத்நேச்சர், மறுபடியும் அவங்களை டெலிவரன்ஸ் பண்ணுவதற்காக கர்த்தர் விடுவிக்கிறவர், டெலிவரன்ஸ் பண்ணுவதற்காக இன்னொரு ராஜா சைரஸ், கோரஸ், கோரஸை வச்சு என்ன பண்றாரு, திரும்ப என்ன பண்றாரு, கொண்டு வராரு.
ஆனால் பாபிலோனியை கட் பாபிலோனியாவை கர்த்தர் வீழ பண்ணினார், வீழ்த்தினார். பெர்ஷியாவை எழும்ப பண்ணினார். பெர்ஷியாங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இப்போ இருக்க ஈரான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரையிலும் பெர்ஷியாங்கிற பேர் தான் இருந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரையிலும். அப்போ பெர்ஷியாவில் இப்போ இந்த சைரஸ் வாழ்ந்த முப்பத்தி ஒன்று வரையிலும் பெர்ஷியா, இப்போ தான் ஈரான். அப்போ அந்த சைரஸ் கிமு ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தில் சைரஸ் வணங்கின தெய்வம் இப்போ இருக்க இஸ்லாம் தெய்வம் கிடையாது. இப்போ அல்லான்னு சொல்லுவாங்கல்ல, அல்லா என்கிற இஸ்லாம் தெய்வம் கிடையாது. பெர்ஷியர் பெர்ஷியர்களுடைய மதமே வேற, சௌராஷ்டிரம். என்னது சௌராஷ்டிரம்? சௌராஷ்டிரம் இங்கே இருக்கா? தமிழ்நாட்டில் இருக்கிறா? சௌராஷ்டிரர்கள் இருக்கிறார்களா? சௌராஷ்டிரம் சௌராஷ்டிரம் எல்லாம் ஒன்றுதான். அப்போ சௌராஷ்டிரனுடைய கடவுள் என்ன பேரு? அஹூரா மாஸ்தா. சாத்தான் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அஹ்ரிமான்னு சொல்லுவான், எதிராளி. ஸோ அஹூரா மாஸ்தா தான் வானத்தை படைத்தார், பூமியை படைத்தார், காற்றை படைத்தார், கடலை படைத்தார், இடி மின்னலை எல்லாவற்றையும் படைத்தார் என்று சொல்லி அஹூரா மாஸ்தா அந்த கடவுளை தான் சைரஸ் தான் வணங்கினார். தேவனாகிய கர்த்தரை நம்பவில்லை. ஆனால் சைரசுடைய ஆவியை கர்த்தர் ஏவுதல் பண்ணினார் என்று பைபிளில் இருக்குது. அது கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய சித்தம் அப்படி. ஆனால் தான் சைரஸ் என்ன பண்றாரு? கர்த்தருக்கு ஆலயம் கட்டுவதற்கு என்ன செய்கிறாரு? எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்புறாரு. எழுபது வருஷம் ஜெருசலேம் பாழாய் கிடக்கணும்னு சொல்லி கர்த்தர் முடிவு பண்ணிட்டார். முதலாம் தேவாலயம் ஆராதனைகள் சரியாக பின்பற்றப்படாத காரணத்தினால அப்படி ஒரு முடிவை கர்த்தர் எடுத்தபடியினால்தான் பாபிலோன் பேரரசு மூலம் வீழ்ச்சியடைய செய்து எழுபது வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, கோரேசின் ஆவியை ஏவினதுனாலே அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி கட்டுவிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் அப்படின்னு அவரே சொல்றாரு. ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனா அவருடைய உள்மனசு நம்பிக்கையெல்லாம் காட் அகூரா மாஸ்டா, அகூரா மாஸ்டாவை நம்புகிறவர். அப்படி அகூரா மாஸ்டாவை நம்புகிற அந்த இந்த கோரேஸ் தேவனாகிய கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தது எப்படி அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அவருக்கா தெரியாம மனசு மாறி பாபிலோனில் இருந்த தேவாலயத்திலிருந்து எடுத்து செல்லப்பட்ட எல்லா பொக்கிஷங்களையும், எல்லா தேவாலயத்துக்குரிய பொன் வெள்ளி உபகரணங்களையும் இந்த சைரஸ் கொடுத்து அனுப்பினார் பாருங்க. கர்த்தர் மீட்டெடுக்கணும்னு நினைச்சா யாரையும் பயன்படுத்துவார், யாரையும் மாற்றுவார் என்பதுதான் இந்த இடத்துல நீங்க வந்து நீங்களும் நானும் பார்க்கணும். சரி, இந்த சைரஸை பற்றி, சைரஸ் பிறந்த இடம் வந்து எங்க தெரியுமா? சைரஸ் கோரஸ் மன்னன், கோரஸ் மன்னன் பிறந்த ஊர் ஈரான். ஏன்னா இப்ப ஈரான் தானே இருக்குது, பழைய பேர் தானே பெர்ஷியா, ஈரான். பாத்தீங்களா? ஈரான் இன்னைக்கு இஸ்லாம் இஸ்லாமிய நாடா இருக்குது. இப்ப தேவாலயம் கட்டணும்னு சொல்லும்போது அங்கிருந்து எதிர்ப்பு வருது, அங்கிருந்து எதிர்ப்பு வருது. இஸ்ரேலை அழிக்க வேண்டும், யூதர்களை அழிக்க வேண்டும் சொல்லி அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனால் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு தடையாக இந்த ஈரானிலிருந்தும் பெரிய ஆபத்துகளும் பெரிய பிரச்சனைகளும் வருகிறது. ஆனால் ரெண்டாம் தேவாலயம் கட்டுறதுக்கு எங்கிருந்து உதவி வருது பாருங்க, பெர்ஷியாவில். அதே பெர்ஷியா இன்னைக்கு ஈரான், பேர் தான் மாறிச்சு, பிளேஸ் ரெண்டு ஒன்று தான்.
சரி, பார்த்தீங்களா? ஸோ அன்னைக்கு இருந்த நிலையை பாருங்க, இன்னைக்கு இருக்க நிலைமையை பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஸோ அன்னைக்கு ஆண்டவர் அங்கே செயல்பட்டார், இன்னைக்கு அவங்கள ஆண்டவர் செயல்படுத்தலை. இன்னைக்கு நம்ம இஸ்ரேலில் செயல்படுத்தி அவரே கட்ட வைப்பார். அது போக போக இப்போ தெரியும் உங்களுக்கு. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு வருஷத்தில் தெரியுமா, ஒன்று ரெண்டு மாசத்துல தெரியுமா, எனக்கு தெரியாது. ஆனால் அது வேகமாக நடக்கும். சரி, இப்போ இந்த சைரஸை பற்றி பார்ப்போமா? சைரஸ், கோரஸ் கோரஸ் வாழ் பிறந்த இடம் பாருங்க, அன்ஷான். அன்ஷான்ங்கிற ஊர் ஈரான்ல இருக்கிறது. அன்ஷான் பாருங்க, அது அவருடைய டீட்டெயில்ஸ் நமக்கு நல்லா கிடைக்குது. அன்ஷான். அவர் இறந்த இடம் பசர்கடேயா, அதுவும் ஈரான்ல தான் இருக்குது. ஈரான்ல பிறந்து ஈரான்ல இறந்தார், பசர்கடேயா. அப்புறம் அவரை அடக்கம் பண்ண அவருடைய கல்லறை இருக்கிற இடம், கல்லறை இன்னைக்கு இருக்குது. அதான் ரொம்ப ஆச்சரியம். கோரேசுடைய கல்லறையை என்ன செய்யலை, யாருமே இடிக்கல. அது ஒரு மண்டபம் மாதிரி கட்டி வச்சுக்கிறாங்க, அருமையா இருக்குது. அவர் அவருடைய கல்லறை இருக்கிற இடம் மதர் சோலமன், மதர் சோலமன் அப்படின்னு, மதர் சோலமன் அப்படிங்கிற ஊர்ல இருக்குது. அதுவும் ஈரான்ல தான். இவருக்கு இவருடைய பிள்ளைங்களுக்கு பேரை சொல்றேன் பாருங்க. கோரஸ் மன்னனுடைய பேர் காம்பிசஸ் ஒன்று. கோரஸுடைய அப்பா பேர், சாரி, இவருடைய கோரஸுடைய பிள்ளைங்களுக்கு பேர் காம்பிசஸ் ரெண்டு. கோரஸுடைய அப்பா பேர் காம்பிசஸ் ஒன்று. காம்பிசஸ் ஒன்று அப்பாவுக்கு பேர் இருந்ததுனால மூத்த பையனுக்கு காம்பிசஸ் ரெண்டுன்னு சொல்லி இவர் பேர் வச்சார், காம்பிசஸ் ரெண்டு. அப்புறம் அடுத்த பையனுக்கு பேர் வந்து அட்டோசா, அட்டோசா. அடுத்து பர்தியா, அர்டிஸ்டோன், அடுத்து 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 அப்புறம் ரொக்ஸனே அப்படின்னு சொல்லி இவ்வளோ டீட்டெயில்ஸ் கிடைக்குது இந்த மன்னர் கோரஸை பற்றி. கிமு ஐநூற்றி நாற்பத்தி ஐந்துல பைபிள் எழுதப்பட்ட இதே மன்னர் இரண்டாம் தேவாலயம் கட்டுவதற்கு உதவி செய்த இதே மன்னர். இந்த மன்னர் இப்படி உதவி செய்தபடியினால்தான் இவர்கள் இரண்டாம் தேவாலயத்தை என்ன செய்தார்கள், கட்டினார்கள். இவங்க ரெண்டாம் தேவாலயத்தை கட்டும்போது இவங்களுடைய சந்தோஷத்தை நீங்க பார்க்க வேண்டாமா? அதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டாமா? எடுத்துக்கொள்வோம். எஸ்ராவுடைய எஸ்ராவுடைய புஸ்தகம், எஸ்ராவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். பார்த்தீங்களா? கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேல் மேல் அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று அவரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி பாடினார்கள். கர்த்தரை துதிக்கையில் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திவாரம் போடப்படுகிறது நிமித்தம் மகா கம்பீரமாய் ஆர்ப்பரித்தார்கள். பதிமூணாவது வசனம் என்ன சொல்லுகிறது? ஜனங்கள் மகா கம்பீரமாய் ஆர்ப்பரிக்கிறதுனால் அவர்கள் சத்தம் வெகு தூரம் கேட்கப்பட்டது. ஆனாலும் சந்தோஷ ஆரவாரத்தின் சத்தம் இன்னதென்றும் ஜனங்களுடைய அழுகையின் சத்தம் இன்னதென்றும் பகுத்தறியக்கூடாதுன்னு எஸ்ரா எழுதுறாரு பாருங்க. கிமு ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சுல ஜெருசலேமில் அந்த அந்த அளவு ஒரு ஓவேஷன் சவுண்டு, ஒரு கரகோஷ சத்தம், ஒரு தேவாலயம் கட்டுவதில் பார்த்தீங்களா எவ்வளவு ஆரவாரம், எவ்வளவு சந்தோஷம். இதெல்லாம் கோரஸ் அங்கிருந்து கொடுத்ததுனால அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். அப்பா எழுபது வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்துட்டாரு, நம்ம மறுபடியும் வந்துட்டோம், தேவாலயத்தை கட்டுவோம்டா அப்படின்னு சொல்லிதான் அந்த தேவாலயத்தை அவர்கள் என்ன செய்தார்கள், கரகோஷத்தோட கட்டினார்கள். பார்த்தீங்களா? கர்த்தர் எப்படி நம்பணும் அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்க. மனசு எந்த மனசுல எந்த அளவு ஹார்ட் இருக்கக்கூடாது. உங்க மனசுல டைட் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் சாதாரணமா எடுத்து வாழ்ந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை நேசிப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதையுமே குசும்புத்தனமா எடுத்து வாழ்ந்தா அது நிச்சயம் அதுக்குள்ள தண்டனை விஷத்துக்கு மேல இருக்கும், பயங்கரமா இருக்கும். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். இந்த அஞ்சாம் அதிகாரம் பாருங்க. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். என் என் நிமித்தம் உங்களை துன்பப்படுத்தி நிந்தித்து பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கை தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பாராட்டி, தயவு பாராட்டி, சந்தோஷம் பாராட்டி இப்படி தான் வாழணும். ஊழியத்திலையும் அப்படிதான், ஆலயத்திலையும் அப்படிதான். இங்கே பாருங்க, அந்த கோரேஸ் செய்த அந்த விடுதலை, அவர்கள் யூதர் யூதர்கள் எல்லாரும் வந்து ரெண்டாம் தேவாலயத்தை கட்டும்போது அந்த இடம் அந்த இடம் சவுண்டு மாதிரி மற்ற ஜனங்கள்லாம் கேட்டாங்களா? மற்ற ஜனங்கள்லாம் கேட்டாங்க. அவ்வளவு பயங்கரமாக ஆர்ப்பரிப்பு செய்து, எனக்கு தோணுது இந்த ஆர்ப்பரிப்பின் சத்தம் சில பேர் சந்தோஷத்தில் அழுதுருப்பாங்க, சில பேர் ஆண்டவரை துதிக்கிற சத்தத்தினால என்ன செய்வார்கள், சத்தம் போட்டிருப்பார்கள். பயங்கர சத்தம். அந்த எஸ்ராவுடைய புஸ்தகம் கிமு ஐநூற்றி நாற்பத்தி ஐந்துல அது அப்படியே நடந்தது. பார்த்தீங்களா? இரண்டு தேவாலயங்கள் சரித்திரம் இதுதான். அப்ப கர்த்தர் என்ன செய்வார்? இடிக்கிறவரும் கட்டுகிறவரும். கர்த்தர் என்ன செய்வார்? இடிக்கவும் செய்வார், கட்டவும் செய்வார். அவர் கட்டுகிறவராய், அவர் நம்ம கட்டி எழுப்பணும்னா நாம் அவருடைய பிள்ளையாய் பணிவாய் தாழ்மையாய் நடந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்வை அவர் என்ன செய்வார்? கட்டி எழுப்புவார். ஹல்லேலூயா.